Hi friends, welcome back to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடிக்கிற குளிருக்குங்க காலையில் சுட சுட இந்த மாதிரி இட்லி செஞ்சு தட்டில் வச்சு தக்காளியே இல்லாமல் சூப்பராக ஒரு Kara chutney. ஆனால் நல்ல ஒரு காரம் புளிப்பு அப்படின்னு சூப்பர் டேஸ்டியான ஒரு சட்னியோட குழந்தைங்களுக்கு காலையில் கொடுத்து பாருங்களேன். ஸ்கூல் போகிறப்போ ரெண்டு இட்லி இல்லை நாலு இட்லி கூட சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்டியான இந்த chutney எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். வாங்க இப்போ chutney பண்ணிடலாம். இப்போ chutney பண்ணுறதுக்கு ஒரு ஏழு எட்டு வரமிளகா ரெண்டு மூணாக கிள்ளி இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. பெரும்பாலான ரெசிப்பியில் பார்த்துருப்பீங்க, நான் வந்து வரமிளகாலாம் காம்பை கிள்ளவே மாட்டேன். ஒரு சிலர் வந்து கமெண்ட் பாக்ஸில் கூட கேட்டிருக்கிறீங்க. அது வந்து எங்கள் அம்மா வந்து காம்பு கிள்ளி மசாலா அரைச்சி நான் பார்த்ததில்ல. அதே தான் நான் இன்னமும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நல்லா ஒரு பதினஞ்சு பூண்டு பல்லும் ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தையும் நான் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதோட பார்த்திங்கன்னா ஒரு சின்ன எலுமிச்சப்பழம் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். அந்த புளி ஊற வச்ச தண்ணியை சேர்த்து சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். தக்காளி விற்கிற விலைக்கு தக்காளியை விட இந்த புளி சேர்த்து இந்த chutney அரைச்சி பாருங்களேன். தக்காளி சேர்க்கலங்கிறதே உங்கள் வீட்டில் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்குங்க. நல்ல ஒரு புளிப்பு காரம் ஸோ அப்படியே சுறுசுறுன்னு இட்லி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போது கடாய் அடுப்பில் வச்சுடுங்க. அதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து இந்த chutney தாளித்து பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சட்னிக்கு நல்லெண்ணெயோட ஃப்ளேவர் வராதாங்க அப்படின்னா இல்லைங்க. இந்த சட்னியை அந்த நல்லெண்ணெயில் நான் சொல்கிற மாதிரி ரெடி பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கூட அந்த நல்லெண்ணெயோட ஸ்மெல் இருக்காது, சூப்பராக இருக்குன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் பொரிஞ்சதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் உள்ள சட்னியை நல்லா இந்த மாதிரி கொதிக்க விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் கொஞ்சம் நஞ்சம் ஒட்டிகிட்டு இருக்கிற அந்த சட்னியில் புளியை கரைச்சி நம்ம சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுட்டிங்க. கலந்து விட்டுட்டு லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுருங்க. அப்போ அந்த வெங்காயம் பூண்டு அதோட ரா ஸ்மெல்லாம் போயிடும். இப்போ புளியை வந்து கரைச்சி நிறைய தண்ணி விட்டுற வேண்டாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு புளியை கரைச்சி மிக்சி ஜாரில் ஊற்றி அலசி நம்ம இதில் சேர்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல நம்ம கடாயில் இருக்க சட்னியோட ரா ஸ்மெல் வந்து போகட்டும். நீங்களும் இந்த chutney ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்குங்க. இப்போ அது சட்னியோட ராஸ்மெல் போனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்த புளி தண்ணியை சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் நல்லா தள தளன்னு கொதிக்க விடுங்க. அப்போ தான் அந்த புளியோட ராஸ்மெல் போனதுக்கப்புறம் நம்ம புளி சேர்த்துருக்கிறதே தெரியாது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு செக் பண்ணிக்கோங்க. நல்லா சூப்பராக உப்பு எல்லாமே கணக்காக இருக்குதுங்க. இப்போ பாருங்கள், இங்கே chutney வந்து ராஸ்மெல் கொதிக்க கொதித்து ரெடியாகிறதுக்குள்ளார நான் இட்லி ஊற்றி வைக்க போகிறேன். நமக்கு இட்லி வேகிற டைமில் இங்கே சட்னியும் ரெடி ஆகிடும். சுட சுட இட்லியோட காலையில் டிஃபன் வந்து இந்த சட்னியும் இட்லியும் தாங்க எங்கள் குழந்தைங்களுக்கு. நம்ம சமையல் பண்ணி கொடுக்குறதுல நம்ம குழந்தைங்க டிஃபனு, லஞ்சு, டின்னர்னு எதையும் மிஸ் பண்ணக்கூடாது. அந்த அளவுக்கு சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்டியாக செஞ்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா குழந்தைங்க காலையில் ஸ்கூல் போகிற டைமில் டிஃபனை மிஸ் பண்ணவே மாட்டாங்க. இப்போ நம்ம chutney ரெடி ஆகிடுச்சு. நல்லா ரெண்டு கலக்கு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இட்லி ரெடி ஆனோன்னே சுட சுட இட்லியோட வச்சு இந்த chutney அப்படியே மேலே ஊற்றி கொடுத்து பாருங்களேன். கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்க அடிக்கடி கேட்பாங்க இந்த chutney. நமக்கு தக்காளி வாங்குகிற வேலையே இல்லை. அதுவும் இப்போ தக்காளி எழுபது எண்பதுன்னு விற்றுட்ருக்க டைமில் நமக்கு தக்காளி இல்லாமல் சூப்பரான chutney ரெடி ஆகிடுச்சு. நல்ல ஒரு ரிச்சான டேஸ்ட்டில் பஞ்சு மாதிரி இட்லி ஆவி பறக்க தட்டில் எடுத்து வச்சு chutney அப்படியே மேலாப்பில் ஊற்றி வாங்களேன், நீங்களும் சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ரெசிப்பியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.